நேற்று வந்து ஓபிஎஸ் தலைமையில் வந்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஓபிஎஸ் பேட்டி கொடுத்திருக்காரு. என்னன்னா, இருங்க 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 சார், இருங்க
ஏம்பா அதுக்கு முன்னாடி இரு, அதுக்கு முன்னாடி தேசிய கல்விக் கொள்கை இருக்கு.
இருங்க, நான் கேட்டுறேன் சார், நான் கேட்டுறேன், நான் இல்லை நான் கேட்டுறேன், இருங்கண்ணே.
இதெல்லாம் வந்து நீங்க கேட்காதீங்க. எடுத்த உடனே வந்து ஏங்க ஏங்க இந்த கொசுக்களை பத்தி பேசாதீங்க. நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. கொசுக்கள் பத்தி பேசுறதுக்கு நேரம் இது. அந்த கொசு என்ன சொல்லிச்சு சொல்லுங்க.
இனி அதிமுக வந்து பொதுச் செயலாளர் பதவி இருக்காது, ஒருங்கிணைப்பாளர் பதவி தான் நான் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காரு ஓபிஎஸ் நேற்று பேட்டி.
ஆமா, ஆ இல்ல அவரு வந்து ஏதோ சொல்ற ரகசியம்னு சொல்லிட்டு, அந்த ரகசியம்னு வார்த்தை வந்தாலே யாரோட யார் தொடர்புன்னு நல்லா தெரியும்.
நேற்று பேட்டி.
நீட் ரகசியம் யாரு? உதயநிதி. அப்ப அவங்களோட வந்து திமுகவோட தொடர்பு இருந்து அந்த நோய் தொத்திக்கிச்சு. அதனாலதான் இவர் என்ன சொல்றாரு, எனக்கு அந்த ரகசியம் தெரியாது. ரகசியம் தெரிஞ்சா சொல்லுங்க. அது தங்கமலை ரகசியமா இல்ல சிதம்பரம் ரகசியமா, என்ன ரகசியம் சொல்லிட்டு போங்க அதை. அதனால ரகசியம்னு சொல்லி தொண்டர்களை ஏமாத்துற வேலையை தான் வந்து இந்த நான்கு ஆண்டு காலத்துக்கு நான் நான்கு ஆண்டு காலத்துக்கு மேலாக இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் அவருடைய வகையறக்கெல்லாம் செய்கின்ற விஷயங்கள். எனவே அது நிச்சயமா வந்து தொண்டர்கள் மத்தியில எடுபட போறது கிடையாது. வேற என்ன கேள்வி கேளு தம்பி. ஆஹ் இப்பதான் நாம மொழிதவா க இரு கண்கள், சரிதானே? தமிழினமும் மொழி இரு கண்கள், அது கேட்கணும்ல.